ஏனே சூடா ஒரு டீயை போட்டு கொண்டாங்க பாப்போம்.
அன்னைக்கு குடிச்சதுக்கே இப்ப துட்டை கொடுக்கல, இன்னும் என்ன டீ காப்பின்ட்டு. முதல்ல துட்டை கொண்டு வா, அப்புறம் தரலாம்.
அட நல்ல டீயா போடுனே. நமக்குள்ள என்ன துட்டு துட்டுன்ட்டு வரும்போது தரதான் போறேன். ஏமாத்த முடியுமா சொல்லு? எனக்கு உன் கடையை விட்டா வேற யாரை தெரியும்? போடுனே குவைக்காம.
இந்தா குடிச்சு தொலை. இனி டீ காப்பின்னு வந்தேன்னா துட்டோடி வா, அப்பதான் டீ காப்பி எல்லாம். சும்மா துட்டு இல்லாம குடிக்க எனக்கு என்ன வாசியிலே வருது.
அட தாரனே, தராம எங்கிட்டு போக போறேன்? சரிண்ணே போனேன் போனேன், போய் டீயை போடுனே போனேன். என்ன வர வர உன் கடைக்கு கூட்டமே வர மாட்டேக்கே, ஏன்னு தெரியுமா? இப்ப டீ நீ நல்லாவே போட மாட்டேங்கியா. ஊருக்குள்ள அரசு புதுசா சொல்லிட்டாங்க, டீ கழனி தண்ணியும் கட்டணும், ரொம்ப கேவலமா போடுவியானே. நல்லா தண்ணியா கட்டியா போடனே, தண்ணியா போடாம.
ஆமா, ஊருக்கு ஒன்ன மாதிரி அஞ்சு பேர் வந்து இப்படி துட்டு தராம வாசியில குடிச்சிட்டு இருந்தா நான் பால் எங்கிட்டு கட்டியா போட, தனியா தான் போட முடியும். ஊர்ல சொல்லுதாங்களோ என்னமோ, நீ ஏன் இப்படி கதை கட்டினாலும் கட்டுவ, மறுவாதிக்கு இனிமேல் இந்த டீ குடிக்க இங்க வந்துடாத சொல்லிட்டேன். இன்னைக்கே கடைசியா வச்சுக்கோ.
ஏய், நான் போய் கதை கட்டுவானே? என்ன நீ? ம், என்ன சரவணன் இங்க வராது? எப்பா ஒளிஞ்சுக்கிடுவோம், பார்த்தா அடிச்சாலும் அடிச்சு விடுவான். என்ன என்ன இங்கிட்டு ஒளிஞ்சுக்கிறேனே, சரவண வரான், போட்டு கொடுத்துடாதனே. என்ன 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 ஒன்னும் சொல்ல மாட்டேனே, பிளீஸ்னே காப்பாத்தனே.
இப்படி நேரமும் என்ன வாய் பேசுன? ஏன் இத வாய சரவணன் காமிக்க வேண்டியதானே? பல்ல பெத்து தருவோம்ல கையில, அந்த பையன்தான்.
என்ன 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 பிளீஸ்னே, நீ எப்பவும் காப்பி ஏத்தமே காப்பி ஏத்திட்டேன்னு நின்னுனே, போட்டு கொடுத்துடாதனே, அடிச்சு விடுவான்.
அந்த புள்ள எங்கிட்ட தானே நிக்க சொன்னா, இன்னும் காணலையே. சரி ஒரு டீயை குடிப்போம், அது கடையில வருவாளா இருக்கும். அண்ணே நல்ல ஒரு டீயா போடுங்க. என்னங்க தம்பி, உங்க அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சா நல்லபடியா? அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க, எனக்கு வர முடியல, வீட்டுல கொஞ்சம் போர் போடக்கூடிய வேலை நடந்துட்டு இருந்து, அதான் எங்கிட்டும் அசர முடியல. வரலையும் எதுவும் நினைச்சுக்காதீங்க, கல்யாணத்துக்கு கண்டிப்பா வரேன். என்ன தம்பி? ஆ சரிங்கண்ணே, அதுக்கு என்ன, கல்யாணத்துக்கு அது கண்டிப்பா வந்துருங்க. என்ன
என்ன எப்பவுமே அழுக்கு வேட்டியும் அழுக்கு சட்டையும் போட்டுதான் தெரியுமா? இன்னைக்கு என்ன விளக்கி வச்ச வெங்கல பாத்திரம் மாதிரி பளிச்சுன்னு நிக்கானே, ஏதோ விஷயம் இருக்கு. ம் இருந்தே கண்டுபிடிப்போம்.
என்ன தம்பி யாருக்கோ காத்துட்டு இருக்க மாதிரி இருக்குது, யாராச்சும் வரணுமா என்ன? எங்கிட்டும் வெளியே போறியா தம்பி? ஐயோ ஒரு கேக்குறாரு, என்னத்த சொல்ல. இல்லனே, சும்மா அந்த இது கல்யாணம் வருதுல்ல, அதான் அந்த மண்டபத்துக்கு அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்கணும், லெட்டர் வேற அடிக்க கொடுக்கணும், அதான் என்ன ஏதுன்னு போய் விவரம் கேட்டு வரலான்னு வந்தேன். வேற ஒண்ணும் இல்லனே.
இல்லையே, ஏதோ விஷயம் இருக்க. உளறுங்க, எதுக்கு உளறிட்டு? பாப்போம், கொஞ்ச நேரம் நம்ம தான் கண்டுபிடிக்க மாட்டோம்.
அட பொன்னி தான் எனக்கு ஃபோன் பண்ணுதா? சரி வந்துட்டா போல, என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஓஹோ, பொன்னி ஃபோன் பண்ணி பேசக்கூடிய அளவுக்கு வந்துட்டு. சே, நம்மளும் இதை எப்படியாவது வெட்டி விட்டுறலாம், இல்லாட்டா அவளுக்கு ஒரு அஞ்சாறு அடியாவது வாங்கி கொடுக்கலாம்னு பார்த்தா நடக்க மாட்டேங்க.
ஹலோ பொன்னி, வந்துட்டியா என்ன? எங்க நிக்குத? எம்பிட்டு நேரமா டீ கடையிலே நிக்க?
அட நான் வந்துட்டேன் தான், இங்க ஒரு ஓரமா தான் நிக்கேன். டீ கடையில இருந்து ரெண்டு பேரும் சோடியா போனா அம்புட்டுதான். எங்க அப்பா டீ குடிக்கிறதும் வருவார்ல, அந்த நேரம் சொல்லிவிட்டாலும் சொல்லிவிடும். அவ்வளோதான், அப்புறம் சோழி முடிஞ்சது. அதான் நீ முத முன்னக்கூட்டியே போ, அங்கிட்டு ரோட்ல போய் நின்று நான் பையன் வாரேன்.
ஓஹோ சரி சரி, நல்ல மூளையா தான் இருக்க. சரி நான் அங்க ரோட்டடியில போய் நிக்குதேன், வா என்ன.
ஆ சரி சரிதா, நீ போ, அஞ்சே நிமிஷத்துல போடியாந்துருந்தேன்.
பரவாயில்ல, பொன்னி நல்ல விவரமா தான் இருக்கா. நமக்கு தான் அவளுக்கு அளவுக்கு விவரம் இல்ல. சரி அங்கிட்டு போய் நிப்போம். அண்ணே டீய அக்கௌண்ட்ல வச்சுக்கோங்க, வந்து தரேன். என்னண்ணே நேரம் ஆயிடுச்சு, சோழி விஷயமா போறேன், பழைய பாக்கி தரணும்ல, ரெண்டையும் சேர்த்து தந்துருந்தேன். ஆ சரிப்பா சரி. தம்பி நல்ல ஒரு டீயா போடு. ஆமா அங்க உள்ள யாரோ ஒளிஞ்சிருக்க மாதிரி இருக்கு. அதையும் கேக்கீங்க, அந்த சரவணன் என்னல்ல, அவனுக்கு பயந்து ஒளிஞ்சு கிடக்கான். வாய் என்ன வாய் பேசுவான், அவனை பார்த்து ஒளிஞ்சு கிடக்கான். யாருக்காவது ஒரு ஆளுக்கு பயப்படணும்ல.
ஏனே இங்க பாரு, யாருக்கும் ஒண்ணும் நான் பயப்பட மாட்டேன். சும்மா அங்கிட்டு இருப்பமேன்னு இருந்தேன், அதுக்கு என்ன நீ இப்படிதான் வரவங்கள்ட்டெல்லாம் சொல்லி கேவலப்படுத்தாத. என்ன கிளம்புதேனா?
உன்னையெல்லாம் அவன்கிட்ட நல்லா போட்டு கொடுத்துருக்கணும், அடி வாங்கியில தெரிஞ்சிருக்கும். பயப்படல, நம்மள பயப்படல, இம்புட்டு நேரம் பயந்து ஒளிஞ்சிருந்தது என்னவா?
அதெல்லாம் அப்படிதானே. போனேன் எங்கிட்டு டீயை போட்டு கொடு. நம்மளும் பெருத்தாவே போய் ஒளிஞ்சுன்னு பாப்போமே எங்கிட்டு போறான்னு. ஐ, ஒண்ணுல பொண்ணு வீட்டுல போட்டு கொடுக்கணும், இல்லையா சரவண வீட்டுல போட்டு கொடுக்கணும். வேண்டாம்டா, சரவண வீட்டுல போட்டு கொடுத்தா நம்மள சூசா புரிஞ்சு புழிஞ்சிட மாட்டான். பொண்ணு வீட்டுல போட்டு கொடுக்க வேண்டியதான். பாப்போம் என்னத்தான் நடக்கணும்.
இந்த பையன் என்ன இப்படி வந்துட்டான், வேலைக்கும் போது இல்ல சோழிக்கும் போது இல்ல, இப்படியே அங்கிட்டும் இங்கிட்டும் வாய் பேசிக்கிட்டே திரிதான். என்ன என்னம்மா பொன்னி அவசர அவசரமா எங்க போற?
இல்ல அந்த இது இப்ப செல்வியை பார்க்க போறேன். பக்கத்து கோயில்ல திருவிழா இல்ல, அதான் போகணும்னு சொன்னா, எப்ப போகணும் என்னன்னு கேட்க போறேன்.
சரி சரி பாத்து போமா. உங்க அப்பா நல்லா இருக்கா? உங்க அப்பாவை பார்த்து நாளாச்சே. உங்க அப்பா நம்பர் இருந்தா குடுப்பியா? உங்க அப்பாட்ட போன் பேசணும்.
இப்பமா இனி பார்க்கும்போது தரட்டுமா? நேரம் ஆயிடுச்சு. அதான் நாளைக்கு இது வந்து நம்பர் தரேன்.
சூடா நல்லா இஞ்சி போட்டு டீ தாங்க, ஒரே ஜலதோஷமா இருக்கு. கிளைமேட்டும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குல்ல, மூக்கடைச்சு போய் இருக்குது. இந்தாங்க உங்களுக்கு இஞ்சி எல்லாம் போட்டு போட்டிருக்கேன், குடிங்க நல்லா இருக்கும். கொண்டாப்பா, சூடா என்னத்த குடிக்கலான்னு இருக்கு. மூக்கு இந்த ஜலதோஷம் பிடிச்சாலே அப்படிதான், மூக்கு கனகனாங்குது. தம்பி அந்தா வருது இப்ப போனானே ஒரு அரை வேக்கடு, அவங்க அம்மா தானே? ஆமனே, அவங்க அம்மா தான் வரா.
என்னம்மா நல்லா இருக்கியா? உன்னதான் பாக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இப்பதான் உன் மகன் வந்தான். அவன்கிட்ட கேட்கலான்னா அவன் ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு இன்னொரு பதில் சொல்லிட்டு போவான். சரியான கிறுக்கு பையனா ஆகி போனான். நல்ல வேளை உன்னையே பார்த்தேன். இந்த நம்ம ஊருக்கு இந்த டாக்டர் வந்துருக்காருல்ல, அதான் இப்போ இந்த புதுசா கண்ணாஸ்பத்திரி கிட்டுதாருல்ல, அவங்க அவங்க அம்மாவும் அவங்களும் இங்கதான் வீடு பார்த்து வராங்க ரெண்டு நாள்ல. அதான் வீட்டு வேலைக்கு ஒரு ஆளு தேவை, நல்ல ஆளா இருந்தா சொல்லுங்கன்னு அன்னைக்கு சொன்னாரு. அதான் உன்கிட்ட சொல்லலாமே அப்படின்னு பார்த்தேன். என்ன குறையமா வேலைக்கு நல்ல சம்பளமும் தருவாரு, பெருசா ரொம்ப ஒன்றும் வேலை ஒன்றும் வராது. எப்பவும் பாக்குற பொம்பளை செய்யற வீட்டு வேலைதான்.
ஆ சரிண்ணே, நல்லா இருப்பீங்க, புண்ணியமா போகும். அந்த வேலையை வாங்கி கொடுங்கண்ணே. நானும் எங்கிட்டு வேலைக்கு போலான்னு அலைஞ்சிட்டு இருக்கேன். இவன் இந்த பையில படிக்க வச்சேன். ஒரு வேலை சொல்லி போய் பத்து ரூபா சக்கரத்தை கொண்டு கையில தருவான்னு பார்த்தா அது இப்படி தெரு சுத்திட்டு திரியுது. புருஷனும் சரியில்லை, தண்ணி அடிச்சிட்டு வீட்டுல கிடக்கான். சாப்பாடு என்னவோ கழியுது அம்புடுதியான். நாலு காசு பார்க்கக்குள்ள பெரிய படா இருக்குனே. நல்ல வேலை சொன்னீங்க. நானும் எங்கிட்டாச்சும் பஞ்சு மில்லுக்கோ பருத்தி மில்லுக்கோ வேலைக்கு போயிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கேட்டு சொல்லுங்கண்ணே. நல்ல வேலையா இருந்தா செய்தேன், எந்த வேலையா இருந்தாலும் செய்தானே. வீட்டு வேலை தானே, வீட்டு வேலை செய்து கசக்குதான் என்ன? கேட்டு சொல்லுவீங்களானே?
கேட்டு சொல்லுது என்னமா இருக்கு, அவருக்கு இந்த ஊர்ல அவ்வளவு ஆளுல தெரியாது பத்தியா, நம்மளதான் கொஞ்சம் பழக்கம். அதான் நல்ல ஆளா சொல்லுங்கன்னு சொன்னாரு. அப்ப நம்ம சொன்னா நல்ல ஆளா தானே சொல்லுவோம். அதான் இனி உனக்கு வேலை கிடைச்சிட்டுன்னு நினைச்சுக்கியா, எப்போன்னு சொல்லுங்க சொல்லுவாரு. போன் நம்பர் என்ன வாங்கி தாரேன், நீ பேசிக்கோ சம்பளம் காரியமா என்ன?
ஆ சரிங்கண்ணே சரி. அப்போ வீட்டு வேலையை சொல்லிருங்கண்ணே, மறந்துடாதீங்கண்ணே. நம்பர் என்ன தரட்டுமா? என் நம்பர் எழுதி தரட்டுமா? கொடுக்கீங்களா?
இல்லம்மா அவரு வரட்டு, அவரு நீ ரெண்டு நாள்ல இங்க வந்துருவாரு. வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒதுக்க ஒதுக்க வேலை இருக்கும். நீ வேணா நம்பர் வேணா இந்த டீ கடையில நல்லா குடிச்சிட்டு போயா, நான் அப்புறமா வாங்கிக்கிறேன்.
ஆ சரிங்கண்ணே சரி சரி.
காப்பி டீ ஏதாவது குடிக்காமா?
ஐயோ வேண்டாண்ணே வேண்டாம், இப்போ வயலுக்குலாம் போயிட்டு வாரேன். இருக்கட்டுண்ணே, வீட்டில் கஞ்சி கிடையாது, கொஞ்சம் குடிக்கணும். சரிண்ணே, அப்போ போயிட்டு வரேண்ணே.
பாவம் இந்த பொம்பளை, பாவம் வீட்டு வேலைக்கு போட்டா இந்த வேலைக்கு போட்டான்னு அலையா. ஆம்பளைல பாரு வீட்டுல புருஷன் குடிச்சிட்டு கிடக்கான், புள்ள பெத்ததும் சரியில்லை, அது தெரு ஓடி இப்படி சிரியுது. என்னத்த சொல்ல, பாவம் இந்த காலத்துல பொம்பளைங்க வேலை பார்த்தா சாப்பிடணும்னு தலையில எழுதிட்டு போல. சரி எவ்வளவு ஆச்சுனே? டீயா எட்டு ரூபானே. வடை ஏதாவது சாப்பிடுவீங்களா? இல்ல வேண்டாப்பா வேண்டாம், சளி பிடிச்சனால ஒன்னும் சாப்பிட தோண மாட்டேங்குது. எனக்கிட்ட காப்பி குடிக்க வரக்கூடிய ஆளுகளே பணம் காசு ஒழுங்கா கொடுத்து கடன் வைக்காம குடிக்கிறது நீங்க மட்டும் தானே. <laughs> கொண்டாங்க. என்ன எம்புட்டு நேரம் ஆகுது, இன்னுமா காங்கல, எப்போ வந்துருவேன்னா? சரி பாப்போம் வருவா.
அத்தான் என்னத்தான் ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்கியோ?
ஆமா எம்புட்டு நேரம் தான் காத்துட்டு இருக்க, இப்பமாச்சும் வந்தியே, ஏன் இவ்வளவு நேரம், இப்போ வந்துருவேன் என்ன?
ஆமாத்தான், அங்க டீ கடையில அந்த கண்டக்டர் வந்தார்ல, அவர் பேசிட்டு இருந்தாரு, அதான் நேரம் ஆயிருச்சு. சரி வா கிளம்பலாம், ரொம்ப நேரம் பார்த்து பேசிட்டு இருந்தா யாராவது பாத்துருவாங்க. ஆமா என்ன பைக்கெல்லாம் புதுசா இருக்குது, என்ன அவன் ஃப்ரெண்டு இந்த சேகரனுங்களதா? அந்த நைட்டை சொல்லிட்டு இல்ல வர முன்ன ஆகணும், அப்புறம் அவர் பாட்டி ஃபோன் பண்ணிட்டே இருக்க போறாரு.
உன்கிட்ட சொல்லவே இல்லைல்ல. ஆமா, எங்கிட்ட உன்னை பார்க்க முடிஞ்சது. இது அண்ணே எனக்காக எடுத்து கொடுத்த பைக்கு. அன்னைக்கு பிறந்தநாள் வந்துல்ல, அப்போ எனக்கு எடுத்து தந்தாங்க. நல்லா இருக்குதா? இன்னைக்குதான் ஓட்டுதேன். அண்ணன் தான் ரெண்டு நாள் ஓட்டுச்சு, அப்புறம் இன்னைக்கு தான் நான் எடுத்துட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
அடேங்கப்பா, அத்தான் பைக்லாம் வாங்கி வந்திருக்காரா? ஐ ஜாலி. அப்ப இன்னும் நம்ம எங்கேயும் போலாம் என்னத்தான்? அது இல்லாம அப்பப்ப ரேஷன் கடைக்கு போயிருந்தாலும் உனக்கு போன் போட்டா போதுமே, எடுத்துட்டு ஓடியே வந்துருவ.
ஆமா, உனக்கு ரேஷன் கடைக்கு போறதுக்கும் வீட்டு வேலை பார்க்கறதுக்கு தான் நான் இருக்கேன். ஓடி எங்கிட்டு.
அதான் தான் சும்மா சொன்னேன் தான். சரி தான் வா போவோம், ஜாலி தான். என்னப்பா அடிக்கடி வெளியே போகலாம் என்னத்தான்?
ம், போலாம் போலாம்.